இன்று உன் அப்பன் நான் உன்னிடத்தில் ஒரு முக்கிய விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். உன் இல்லத்தில் வந்த ஒருவர் ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் மறைத்து வைத்திருக்கின்றார். என் குழந்தையே, அப்பன் அதனை கண்டுபிடித்து விட்டேன், இப்பொழுது கண்டுபிடித்து நிற்கின்றேன் என்று உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இதனால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டு இருக்கின்றது. இந்த நபர் எதிர்பார்க்காத நபர், இவர் செய்த வேலை எதிர்பார்க்காத வேலை, இப்படி எல்லாம் கூட ஒருவர் வாழ்க்கையில் செய்துவிட முடியுமா என்று நம்மால் ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர் செய்திருக்கின்றார். அதனால் உடனடியாக இந்த அப்பன் என்ன சொல்கின்றார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றி உன்னை காப்பாற்றி யார் என்ன சொன்னாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிவிடாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் பல மாற்றங்களை கண்டு என் வாழ்க்கையில் நான் நினைத்த வெற்றியை அடைந்தே தீருவேன் என்று நீ சொல்ல வேண்டும். சர்வசாதாரணமான காரியம் அல்ல. ஒருவருடைய வாழ்க்கையை உன் ஒருவர் அழிக்க நினைப்பது, ஒருவர் வாழ்க்கையில் இன்னொருவர் துன்பங்களை கொடுப்பது ஒன்றும் சர்வசாதாரணமான காரியம் அல்ல. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்பொழுதுமே பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய் என்பது உன் அப்பன் எனக்கு புரியவில்லை. ஏன் குழந்தையே, எல்லோர் மனிதர்களும் தானே. இந்த மனிதர்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? எல்லோரும் மனிதராக இருக்கும் பொழுது அவர்களை பார்த்து நீ ஏன் பயப்பட வேண்டும்? அவர் செய்கின்ற பாவங்கள் தெய்வத்தின் கையால் அவருக்கு தண்டனை வருடங்கள் எல்லாம் அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். சந்ததிகளை சேர்த்து பாதிக்கும் என்பதை புரிந்து கொண்டு, ஆனால் நான் சொல்கின்ற விஷயம் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக. ஒரு விஷயம் துன்பங்களை கூட நீ இப்பொழுது அனுபவிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய நிலை இத்தனை நாளும் நீ அனுபவித்த கஷ்டம் எல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது அதிகமாக இருக்கின்றது. பல சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து நீ நிறைவாக ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்பது உன் அப்பனுடைய ஆசை. அதனால்தான் அப்பன் நிறுத்தி நிதானமாக உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்க நினைக்கின்றேன். ஒரு விஷயம் ஒரு ஆபத்தை நோக்கி வருகிறது என்றால் சட்டென்று அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு அதனை ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் உனக்கான தேவை, உனக்கான விருப்பங்கள் உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இடைஞ்சல்கள் இன்னல்களை ஏற்படுத்துகின்றவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் உன் வாழ்க்கையில் பல்வேறு விதமான மனிதர்களை சந்தித்து விட்டு ஒவ்வொருவரும் உனக்கு என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டு விட்டேன். யாருக்கும் மற்றவர்களை பற்றி மனதில் எந்த ஒரு எண்ணங்களும் இல்லை, நல்ல எண்ணங்களும் வருவதில்லை. யாருக்கும் தன்னோடு இருப்பவர்களை பற்றி எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இங்கே முன்னேற்றம் விடுவார்களோ, எங்கே வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைந்து விடுவார்களோ, நினைத்ததை சாதித்து விடுவார்களோ, ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்து விடுவார்களோ என்கின்ற பயம் இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக ஒரு சிலர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவருக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். அதற்கு காரணம் அவருடைய தேவை இல்லாத செயல்களாக இருக்கும். ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முயற்சியை செய்திருக்க வேண்டும். அவர் பிறக்காத எண்ணங்களை இப்பொழுது நினைத்துவிட்டு இதற்காக எதற்கு இத்தனை போராட்டம் வேண்டும் என்று சொல்லி அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டு சென்றவர்களுக்கு இன்னொருவர் அந்த வாழ்க்கையை அவர் ஆசைப்பட்டது போல அடைந்து விடுவார்கள் என்று ஒரு பயம் இருக்கின்றது. அவருக்கு வேண்டுமென்றால் அவர்கள்தான் கஷ்டப்பட்டு அவற்றையெல்லாம் செய்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் எதுவும் செய்யாமல் இருந்துவிட்டு அவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கிடைத்தால் அதனை பார்த்து அவர்கள் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த பொறாமை எண்ணங்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கண்டு எப்பொழுதும் தன்னுடைய மனதில் வஞ்சனைகளை என்று எல்லாவற்றையும் செருக்கி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனிதர்களை நினைத்து என் பிள்ளை வருத்தப்படாதே. எண்ணங்களின் தூய்மை இல்லை, செயல்களில் எந்த விதத்திலும் நல்லபடியான உணர்வுகள் இவர்களுக்கு இல்லை. சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயமும் பற்றி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னோடு இருந்து இந்த அப்பன் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். எந்த இடம் இந்த வாழ்க்கை நமக்கான உண்மைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றதோ அந்த இடத்தில் நின்று நம் அத்தனையையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நம் எப்பொழுதுமே நமக்கு வருகின்ற நல்லதை தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் என்னவென்று உன்னை மனம் மகிழ வைக்கும் என்று. ஏனென்றால் உனக்கான சந்தோஷம் உன் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு நன்மையை கொடுத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விதமான விஷயத்தையும் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, அத்தனை விஷயமும் உனக்கு நன்மையை கொடுத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைக்கும் இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, சற்று ஏன் ஒரு நொடியில் நம் எடுக்கின்ற முடிவு நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். சட்டென்று ஒரு நொடியில் நம் முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையில் போராட அதிர்ஷ்டங்களை நம் கண்கள் முன்னால் காண்பித்து கொடுத்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ எப்படி எல்லாமோ அனுபவிக்கின்றாய், வாழ்க்கை என்று இனி எப்படி இதனை எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதை நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் இருப்பதை என்றும் என்றென்றைக்கும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் சொல்ல போகின்ற இந்த ஒருவர் உன் இல்லத்தில் மறைத்து வைத்தது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முதலில் உன் மனதில் நீ திடப்படுத்தி கொள்ள வேண்டும். இவர்கள் இப்படி என்ன செய்திருக்கிறார் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர் யார் தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண். இந்த பெண் உன்னுடைய இல்லத்தின் எதிரில் இருக்கிறாள் அல்லது உன்னுடைய இல்லத்தில் வலது புறத்தில் இருக்கின்றாள். இவளுடைய எண்ணம் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன்னுடைய வீட்டில் என்ன நடக்கிறது என்பதுதான் அவளின் செவியாக இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள மட்டுமே அவளுக்கு எண்ணம். இல்லத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. தன் குடும்பத்தில் அங்கே வெளியே நடமாடிக்கொண்டு பல விஷயங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் என்ன செய்கிறார் என்பதை பற்றியே கவலை மட்டும் அவளுக்கு இருக்கின்றது. நீ எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அதனை கெடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன்னுடைய மனதில் பல தீய எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றார். இதற்காகவே ஆசைப்படுகின்றார். இதுவாக உனக்கு வேண்டும், இது கிடைக்கவில்லை என்று அர்த்தம் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனதுக்குள் தேவையில்லாத எண்ணங்களை இவள் கொடுத்து கொண்டிருக்கின்றாள். இந்த நிலை உன் வாழ்க்கையில் இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இவள் நீளத்திற்கு அத்தனை செய்து முடித்து விடுவாள் தெரியுமா? அந்த நேரத்தில் எல்லாம் இவளுக்கான கஷ்டங்களை அவள் கொடுத்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய இல்லத்தில் பல காலமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த இவள் இப்பொழுதுதான் உன் இல்லத்துக்குள் பெரிதாக வருவதில்லை. ஏனென்றால் இவள் மீது உனக்கு மனதுக்குள் சந்தேகம் பொறுப்பு வந்து விட்டது. அதனை இவளை விட்டு சற்று நீ விலகி இருக்கின்றாய். அவள் மீது வெறுப்பு ஏற்பட்டதற்கு என்ன காரணம் என்பதை நீ இப்பொழுது சட்டென்று நீ தெரிந்து கொண்டு அவளை ஒதுக்கி வைத்து விட வேண்டும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் தேவையில்லாமல் ஏதாவது செய்துவிட முடியுமா, ஏதையாவது இங்கு வைத்துவிட முடியுமா என்று சொல்லி இவள் பலவிதமான எண்ணங்களை தனக்குள் வைத்து கொண்டிருக்கின்றாள். இவளுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிந்துவிட்டது. நம் இவர்களுக்கு எதையாவது செய்தாலும் இவர்களுக்கு அது பலன் கொடுக்காது. ஏனென்றால் இவர் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள், தெய்வமே தனக்கு துணையாக கொண்டவர்கள். இருந்தாலும் இவள் எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் உன்னுடைய இல்லத்துக்குள் பல எதிர்மறையான எண்ணங்களை மட்டும் வைத்து விட்டு சென்றிருக்கின்றார். அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்கள் மத்தியில் உன்னை பற்றிய தவறான விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அப்படியானால் உன்னுடைய இல்லத்துக்குள் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கின்ற இடம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவரினுடைய மன உடனான அத்தனை விஷயத்தையும் இவர்கள் தெரிந்து வைத்திருக்கின்றார். இப்படியே விட்டு வைத்தோமானால் அவர்கள் பல திட்டங்களை தீட்டி விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்த பெண் யார் என்று நீ இவர்களுக்கு காட்ட வேண்டும். அப்படியானால் செய்கின்ற விஷயம் அத்தனையும் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும். ஆனால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். நிறை இருக்கின்றதா இவர்களுக்கு? இவர் மிக பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றாரே, மிக விரைவாகவே இது அவருக்கு தெரிய வரும். அந்த நேரத்தில் நிச்சயமாக அவர்கள் உன்னிடத்தில் இருந்து அவர் செய்த அத்தனை தவறுகளையும் திருத்திக் கொள்வார்கள்.
உனக்கு அவர் வாழ்க்கையில் செய்த அத்தனை விஷயத்தையும் புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை உணர்ந்து நிச்சயமாக உன்னோடு மீண்டும் நல்லபடியாக பேசுவார்கள். ஆனால் என் குழந்தையே, இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். எல்லோருடைய சர்வசாதாரணமாக வீட்டுக்குள் அனுமதிக்காதே என் பிள்ளையே. யாருக்கும் நல்ல எண்ணங்கள் இங்கு இல்லை என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் என்ன சொல்லிவிடுகிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் ஒவ்வொருவரும் சிந்தனைகளோடு இருக்கின்றார்கள் அல்லவா? மற்றவர்கள் பல சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றார்கள், மற்றவர்களுக்கு பல சோதனைகளை கொடுக்கின்றார்கள். ஆனால் தன் வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பதை இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள். இப்படியாவது இருந்து கொண்டு இதுவெல்லாம் என்னவென்று நீ புரிந்திருக்கின்றாயா என்பதை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே சரியாக இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ பழகு. உன் இல்லத்தில் என்ன வைத்தாலும் சரி, எதை வைத்தாலும் சரி, இந்த ரூபம் ஒருபோதும் அதனால் எந்த பாதிப்பும் உனக்கு ஏற்பட்டு விடமாட்டேன். இந்த அப்பன் இருக்கும் வரை உனக்கு எந்த ஆபத்தும் வராது. இவருடைய எண்ணம் தெளிவாக இல்லை, இவர்களுடைய இல்லத்துக்குள் அனுமதிக்காதே என்று இந்த அப்பன் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஏதாவது செய்தால் அவர்கள் நம் ஏதாவது தவறாக நினைத்து விடுவார்களோ என்று நினைப்பதில் எந்த பலனும் இல்லை. என் பிள்ளையே, எங்கே பிழைத்து கொள்ள வேண்டும் என்று சாமர்த்தியமும் சகுனித்தனமும் இருக்க வேண்டும். இவர்களுக்கு மத்தியில் வாழ சாணக்கியத்தனமும் உனக்கு நிச்சயமாக வேண்டும். சாமர்த்தியமாக நடந்து கொண்டால்தான் இந்த வாழ்க்கை உனக்கான எல்லாம் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனுடைய வார்த்தையை கேட்டு சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நம்புவதை நிறுத்திவிட்டு எல்லோருடைய எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அவர்கள் என்ன செய்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக தாங்கிக் கொள்ளவும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வரவும் முடியும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.